வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. TNSTC ஆட்சேர்ப்பு 2024 ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க தயாராகி கொள்ளுங்கள். தமிழ்நாடு TNSTC driver conductor ஆட்சேர்ப்பு 2024 அறிவிப்பு விரைவில் வர இருக்குங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் TNSTC driver conductor பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிட போகிறாங்க. TNSTCயில் டிரைவர் கண்டக்டர் இந்த 807 பணியிடங்களுக்கான ஆட்சேர்ப்பு ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டு அதுக்குண்டான நேரடி நேர்காணல் போயிட்டுருக்கு, தொடங்க உள்ளது. மிக விரைவில் டிரைவர் மற்றும் கண்டக்டருக்குண்டான ஆட்சேர்ப்பு விண்ணப்ப படிவங்கள் எல்லாமே ஆன்லைன் மூலமாக வெளியிட போகிறாங்க. tnstc.in அரசு பஸ் இந்த இணையதளத்தில் தான் உங்களுக்கு வெளியிட போகிறாங்க. ஸோ ஏற்கனவே நடந்து முடிந்த தேர்வுடைய நேர்முக தேர்வு மற்றும் கைமுறை தேர்வு ஸ்கில் டெஸ்ட் எல்லாமே போயிட்டுருக்கு. டிரைவர் மற்றும் கண்டக்டருக்கு எஸ்சிடிசிக்கு உண்டானது டிரைவர் மற்றும் conductor, driver and conductor. So இந்த கேட்டகரிக்கு போயிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கால் லெட்டர் வரலை அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேள்விகள் மேலே கேள்விகள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. கால் லெட்டர் உங்களுக்கு வரலைன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எப்போ வரும் அப்படின்றது உங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்கும். பிப்ரவரி முதல் வாரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கால் லெட்டர் வந்துடும். 21லேருந்து 25 மதிப்பெண்கள் நீங்கள் பெற்றிருந்தால் போதும். இந்த மதிப்பெண்கள் பெற்றோர்களுக்கு பிப்ரவரி 20 அதிகபட்சம் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் 10க்குள்ளே வந்து உங்களுக்கு கால் லெட்டர் வீடு தேடி வந்துடும். கவலையே பட வேண்டாம். TNSTCயில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அருகாமையில் இருக்கிற RTO அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸ் இரண்டையுமே பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ முடிஞ்சால் பேட்சையும் நீங்கள் அடுத்த 3 மாதத்தில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ இது எல்லாமே முடித்தா மட்டும்தான் உங்களுக்கு TNSTCயில் வேலை கிடைக்கும். கவலையே பட வேண்டாம். தமிழக போக்குவரத்து கழக சம்மந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.